வணக்கம் அன்பு நண்பர்களே, நான் உங்கள் Karna, Karna Express YouTube channel. வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் காலை நேர வணக்கம். நண்பர்களே, இன்றைய தேதி பார்த்தீங்கன்னா 9/1/2025 வியாழக்கிழமை காலை 7 மணி நிலவரம். நிலக்கல்ல தான் இருக்கிறோம். காலை 7 மணிக்கு. நேற்று பார்த்தா நம்ம மக்கள் வந்து நெய் அபிஷேகம் பண்ணுறதுக்கு லேட்டாக இருந்தனால இன்றைக்கி நெய் அபிஷேகம் பண்ணிட்டு வராங்க. அதுக்காக வெயிட்டிங். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா கூட்டம் ஃபுல்லாக இருக்குது நண்பர்களே. இந்த 9ஆம் தேதி காலையில் பார்த்தீங்கன்னா எல்லா வண்டியே வரல. முதல்ல இங்கே இருக்கிற வண்டியும் கிளம்பலை, ரொம்ப அப்படியே ஜாம் ஆகி நிற்குது. நைட்டில் அதே போல் பஸ் வந்து ஆப்ரேட் பண்ணல. பம்பாலேருந்து மக்கள் வந்த பிறகு தான் பஸ் அனுப்புகிறதா நிறுத்தி வச்சுருந்தாங்க. அதாவது இன்னும் 5 நாள் தான் நம்மளுக்கு அதிகபட்சம் மகர ஜோதி இருக்கிறதுனால கூட்டங்கள் அப்படியே ஏறிக்கினே இருக்குது. வரக்கூடியவங்க பார்த்து கொஞ்சம் பிஃபோராகவே வாங்க. நிலக்கல் பாருங்கள், இன்று 9ஆம் தேதி காலை நிலவரம். 2, 3, 4, 5, 6 இந்த ஏரியாவில் இருக்கிற பார்க்கிங் மட்டும் நீங்கள் பார்க்குறீங்க. இதை முழுசாக காட்ட முடியல, ஏன்னா இங்கே இருக்கிற எல்லா பார்க்கிங் போய் ஷூட் பண்ண நினச்சா அரை நாள் ஆகும் எல்லாத்தையும் போய் எடுக்கிறதுக்கு. மொத்தம் ஒரு 20 பார்க்கிங் பிளேஸ் இருக்குது. இப்போ நம்ம பார்க்கறது ஒரு 3 இடம் தான். எல்லாமே நிறைஞ்சி இருக்குது நண்பர்களே, ஃபுல்லாகவே இருக்குது. மக்கள் பார்த்தா இன்னும் வரல, நிலக்கலுக்கு வரல, காலியாக தான் இருக்குது. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக தான் வராங்க. ஏதோ ஒரு வண்டி கிளம்புது, ஏதோ ஒரு வண்டி தான் உள்ளே வருது. அந்த கண்டினியூஸாக வண்டி வந்து கார்த்திகை மாதம் வர அளவுக்கு வரல. ஃபுல்லாக அப்படியே பெரிய பாதைன்றதெல்லாம் அங்கங்கே எல்லாம் ஜாம் ஆகி இருக்குது. வரவங்க பார்த்து வாங்க, நிதானமாக வாங்க, பொறுமையாக வாங்க நண்பரே. பத்திரம். அங்கங்கே வாகனங்கள் தூக்கம் வந்து தயவுசெய்து நிறுத்தி வாங்க. நிறைய என்ன சொல்கிறது, எல்லாம் கண்டினியூவாக வண்டி ஓட்டுறதுனால ரொம்ப டயர்டில் இருப்பீங்க. பார்த்து நிதானமாக வாங்க நண்பர்களே, பத்திரமா வாங்க. ஒரு மணி நேரம் லேட்டானாலும் பரவாயில்ல, பாதுகாப்பாக வாங்க. பத்திரமா வந்து ஐயப்பரை தரிசனம் பண்ணி எல்லாரையும் பத்திரமா பொங்கல் நேரம் எல்லாரையும் பத்திரமா வீட்டில் எடுத்து போய் விடணும். ஓட்டுநர் எல்லோரும் கவனமாக வாங்க வாங்க. நன்றி, வணக்கம் நண்பர்களே. இன்றைய காலை நிலவரம் இதுதான். நன்றி, வணக்கம்.
அதுக்கு நான் அப்புறம் ரிப்பேர் ஆன வண்டி வச்சுருந்தேன். நான்.